ஹலோ,
ஹலோ, யாரு?
யார் இப்போ ஃபோன் போட்டீங்க நீங்கள் தான்? ஹலோ, யார் இப்போ ஃபோன் போட்டிங்களே நீங்கள் யாருன்னு கேட்கேன்.
ஹலோ, யாரு ஃபோன் போட்ட? யாருங்களா?
இப்போ நீங்கள் தானே ஃபோன் போட்டீங்க அந்த நம்பருக்கு?
அப்படியே இருங்க கொஞ்சம்,
ஆ,
பவர் பேங்க் எடுத்து சொல்லிக்கிறேன். அப்படியே இருக்கிறோம். 1 minute wait.
Hello hello
Hello bro.
hello
Hello,
hello, யார் ஃபோன் போட்டிங்களே நீங்கள் யார்?
அதான் பிஎம்டி கட்சிலேருந்து பேசுறீங்களா?
ஆமாம், நாங்கள் பிஎம்டியில் தான் பேசுகிறோம். நீங்கள் யார்?
அப்படியே இருங்க கொஞ்சம், ஒரே ஒரு செகண்ட் இருக்குங்களா?
என்ன யார் கான்ஃபரன்ஸா? ஹலோ ஹலோ
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும். आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उन्होंने आपके कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहिए। The person you are speaking.
Bro கேக்குதா?
ஹலோ,
என்ன பீ தூண்டுற கட்சியிலேருந்து ப்ரோ பேசுறீங்க?
ஆ ப்ரோ, நாங்கள் பிஎம்டியில் பேசுகிறோம். நீங்கள் யார் இப்போ ஃபோன் போட்டிங்களே இந்த நம்பருக்கு?
நீ பிஎம்டி இல்லைன்னா பேசு, நீ தேவடியா பையன், நீ பேசு,
ம் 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 சரி.
புரியுதா? நீ கேஸ் கூடாதுன்னு சொன்னியாமே, நீ கேஸ் வந்து என் பேர் வந்து அகில்,
ஓ, எந்த ஊர்?
சென்னை பாரிஸு.
சென்னை.
சென்னையில் வந்து பாரிஸ் லைவ் லொகேஷன் அனுப்பிச்சுட்றேன்.
சரி
ஒரு ஆம்பளை தானே நீ, லைவ் லொகேஷன் அனுப்பிச்சுடு, நானும் லைவ் லொகேஷன் அனுப்பிச்சுட்றேன். 1 ஹவருக்கு போட்டு
சரி சரி, ஓகே ஓகே, நான் அனுப்பிச்சி விட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரை யார் தூக்குறான்னு பார்த்துக்கலாம். இந்த பேனா பிடிக்கிறது வந்து தீபக் பாண்டியன் முரளி எங்களுக்கும் தெரியும்.
சரி, ஓகே ஓகே ஓகே
இந்த இசைராஜா பொட்டு பாடும்போது அது நான் வந்து பேனா புடிச்சிட்டாக நாங்கள் பெரிய பூல் இல்லை, அதெல்லாம் அத்தை போட்டுருவோம் புத்தா.
okay okay. ம், நீ எங்கே?
நீ வந்து சின்ன சின்ன பசங்கள் தான் உன்னால பேச முடியுமா?
நீ நீ
ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கி உன் மேல சூத்து அடிப்பேன் புத்தா, ஓகேவா?
ஓகே. ஆ, நீங்கள் உன் பேர் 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 என்னது?
நீ எல்லாம் சின்ன குழந்தை. டேய், காது கேட்கலையா உனக்கு? நான் தான் சொல்லிட்டேன் மறுபடியும், என் பேர் அகில், சென்னை பாரிஸு. நான் உன் மேலே லைவ் லொகேஷன் அனுப்பிச்சுட்றேன்.
ம்,
1 ஹவருக்கு என்ன 1 ஹவர் நான் 24 ஹவர்ஸாக போட்டு அனுப்பிச்சுட்றேன்.
Okay okay okay
நீ எப்போனா நீ ஆம்பளை தானே, நீ அதே மாதிரி அனுப்பிச்சு விடு, நான் உன்னை தூக்கி காட்டுறேன். உன் ஏரியால நான் தூக்கி காட்டுறேன்.
ஓகே, நான் அனுப்பிச்சி விட்றேன். நானும் அனுப்பிச்சி விட்றேன். ஓகே, நான் அனுப்பிச்சி விட்றேன்.
நீ இந்த நம்பருக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் உனக்கு அனுப்பிச்சு விட்றேன்னா.
நீ எனக்கு அனுப்பிச்சி விடு, உடனே உடனே அனுப்பிச்சி விடு.
ஏய், நான் ஒன்றும் உன்ன மாதிரி பயந்தாமல்லி பசங்க இல்லை புத்தா.
சரியா?
ஃபோன் எடுக்காம இருக்கிறதுக்கு நான் ஆம்பளை, அதனால தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
ம் சரி.
நீ போட்டா மாதிரி நீங்கள் கட் பண்ணி விடுறீங்க புத்தா, உன் ஃப்ரெண்டு அவன் சேர்ந்து.
யார் கட் பண்ணா? யார் கட் பண்ணா?
டேய், பிஎம்டி கேஸில் ஒரு லிஸ்ட்லேயே இல்லைடா, அது வந்து காணாம போடும் புத்தா.
ம் சரி, காணாம போயிடும் நீ சொல்லுதியோ?
டேய், நான் உன்னை பாம்பு போட்டேன்னா உன் மேலே ஊடே இருக்காது, மொத்தம் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாமே செத்துருவாங்க புத்தா.
ஆ சரி, அடுத்து. ம்
ஏன் ஆச்சு இல்லை, ஒரு பாம்பு போட்டாவே உன் மேலே உன் ஏரியாவே க்ளோஸ் ஆகிவிடும்.
பாம்பு எப்படி?